ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட கார்த்திகை மாதம் முடிய போகுது, மார்கழி பிறக்க போகுது. இந்த கார்த்திகை முடியறதுக்குள்ள உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் கண்டிப்பாக வந்து நிகழும். அதாவது அதுலேயும் மேசராசிக்காரங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்றத முன்கூட்டியே தெரிவிக்கிற மாதிரி ஒரு சில அறிகுறிகளும் வந்து தென்பட ஆரம்பிக்கும். அது மாதிரி என்னெல்லாம் உங்களுக்கு நடக்க இருக்குது, அதுக்கான அறிகுறிகள்லாம் என்ன மாதிரி தெரியும், என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ கார்த்திகை முடியறதுக்குள்ளே இந்த விஷயங்கள் எல்லாமே மேசராசினியர்களுக்கு கண்டிப்பாக வந்து நடக்க இருக்குங்க. அதை பற்றி என்னென்ன அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடியதுன்னா அது ஜோதிடம் மட்டும்தான். ஏன்னா ஜோதிடத்தின் மூலமாக மட்டும்தான் ஒருவருடைய முக்காலத்தையும் நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ முக்காலம் அப்படின்றத காட்டிலும் எதிர்காலம் அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கக்கூடியதுன்னா ஜோதிடம் மட்டும்தான். ஏன்னா இதன் மூலமாக மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். மற்றபடி வேறு யாராலையுமே நம்ம அடுத்த நொடியை கூட யூகித்து சொல்ல முடியாது. ஸோ இந்த சூழ்நிலையில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் தான் எல்லாத்தையுமே வந்து நிர்ணயம் செய்துட்டு இருக்குன்னு சொல்லணும். அந்த வரிசையில் இந்த கார்த்திகை முடியறதுக்குள்ள என்னென்ன கிரக நிலைகள் மாற போகிறாங்க, அதனால் என்னென்ன மாற்றங்களை மேசராசினியர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணிடாதீங்க, தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. மேசராசி ராசி மண்டலத்தில் முதலாவதாக இருக்கக்கூடிய ராசி. இந்த ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏழரை சனியானது நடந்துட்டு இருக்கு. ஏழரை சனி காலமாக இருந்தாலுமே கூட நிறைய அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளுமே உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். சனி பகவானால் உங்களுக்கு ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள் ஏற்படலாம். மற்றபடி பெருசாக உங்களுக்கு எந்த பாதிப்புகளும் ஏற்படாது. ஏன்னா எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு நல்லா தான் இருக்காங்க. சனி பகவான் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பாதிப்புகளை கொடுக்குற மாதிரி. அதுவுமே சனி பகவானை கூட உங்களுக்கு பெருசாக பாதிப்புகளை கொடுக்க மாட்டாருங்க. ஏன்னா அவர் வந்து கர்மகாரகன். நீங்கள் செய்த வினைகளுக்கு ஏற்ப பலன்களை கொடுக்கக்கூடியவர் தான். நீங்கள் ஏதாவது பாவங்கள் செய்திருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு இந்த டைமில் அவர் வந்து அதற்கான பலன்களை வந்து கொடுப்பார். மற்றபடி பெருசாக உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக சனி பகவான் இல்லை. எல்லாருடைய பார்வையிலையும் சனி அப்படின்னாலே ஆபத்து தான், பிரச்சனை தான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது முழுக்க முழுக்க ஒரு தவறான ஒரு கருத்து தான். ஏன்னா எல்லா கிரகங்களுமே நல்லதும் செய்யும், கெட்டதும் செய்யும். பொதுவாக எல்லாத்துக்குமே சனி பகவான் தான் கெடுதல் பண்ணக்கூடியவர் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வந்துருச்சு. அதுலேருந்து சனி அப்படின்னாலே எல்லாரும் பயந்து போயிடுறாங்க. அந்த பேரை கேட்டாலே எல்லாம் ஓடுறவங்களாம் இருக்காங்க. ஏழரை சனியானது நடந்தாலுமே கூட அதிர்ஷ்டங்கள் கை கொடுக்கும். ஏன்னா சனி கொடுக்க எவர் தடுப்பார்னு சொல்லுவாங்க. சனி பகவான் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டாருன்னா அதை தடுக்க யாராலையும் முடியவே முடியாது.
அதே போல தான் சனி கிரகம் யாரையும் கெடுக்கணும்னு நினச்சிட்டாருனாலும் மற்ற யாருடைய சிபாரிசும் அங்கே ஈடுபடாது, யாரும் காப்பாற்றவும் முடியாது. அதனால தான் கர்மக்காரகன் நம்மளுடைய வாழ்நாளில் எந்த தவறுகளும் செய்யாமல் பாவங்களும் செய்யாமல் வந்து இருக்கணும். தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம செய்யக்கூடிய பாவங்கள் கர்மாக்களாக மாறுது. அந்த கர்மாக்களை அழிக்கிறதுக்கும் அதை வந்து சரி பண்ணுறதுக்கும் உங்களை சரியான வழியில் நடத்துறதுக்கும் தான் சனீஸ்வர பகவான் வந்து அந்த காலகட்டங்களை எல்லாம் பயன்படுத்துகிறாரு அப்படின்னு சொல்லணும். ஸோ கார்த்திகை அப்படிங்கிறது ரொம்ப நல்ல ஒரு மாதம் தான். இந்த மாதம் முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கார்த்திகை முடியறதுக்குள்ளே ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகளை நீங்கள் ஏதாவது பார்ப்பீங்க. கண்டிப்பாக அதுக்கான சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். அதாவது உங்களுக்கு பதட்டம் ஏற்படுறது, படபடப்பு, கோபம், வருத்தம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மாறி மாறி வரும். கவனமாக தான் இருக்கணும். அதே போல் நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு சரியாக ஜீரணிக்காமல் இருக்கும். அதனால் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும். தூக்கம் இல்லாமல் இருக்கும். தேவையில்லாமல் எதையாவது மனசில் போட்டு யோசிச்சுக்கிட்டு குழம்பிக்கிட்டே இருப்பீங்க. பிபி இருக்கக்கூடியவங்க, சர்க்கரை இருக்கக்கூடியவங்களாம் கண்டிப்பாக சரியான மருந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா பிபி ஹை ஆகிறது, லோ ஆகிறது, இல்லை சர்க்கரை வந்து அதிகமாகிறது, குறையிறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் ஏற்படும். ஸோ இதுக்கெல்லாம் மருந்து மாத்திரை எடுத்துக்கக்கூடியவங்கெல்லாம் கரெக்டாக எடுத்துக்கோங்க, அதுதான் நல்லது. இல்லை அப்படின்னா அதனால் உங்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்புகளானது இருக்கும். அதாவது இந்த டைமில் வயிறு, நரம்பு சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இது முக்கியமாக ஒரு சில விஷயங்களில் கவனமாக தான் இருக்கணும் மேசராசிக்காரங்க. அதுலேயும் மேலதிகாரிகள் விஷயத்துலலாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. கோபம்லாம் படவே கூடாது இந்த டைமில். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அமைதியாக தான் இருக்கணும். ஸோ தன்மானத்தை இழந்தாலுமே கூட அந்த இடத்துல நீங்கள் கோவப்படக்கூடாது. கோவப்பட்டீங்க அப்படின்னா பிரச்சனை தான், உங்களுக்கு ஆபத்து தான். இப்போ கோபம் இல்லாமல் இருந்துக்கோங்க. வருமான வரி, ஜிஎஸ்டி இதெல்லாம் செய்யக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் ப்ராப்பராக வந்து கண்டினியூ பண்ணுங்கள். சரியாக கட்டலை அப்படின்னா கூட கட்டிடுங்க இப்போ. ஏன்னா அதனால் உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படும். ஸோ லீகலாக பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிடும். எல்லா விஷயத்துலேயுமே ஏதாவது ஒரு கட்டத்தில் நீங்கள் பாதிப்புகளை பார்க்குற மாதிரி தான் இருக்குது. ஸோ என்னென்ன பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குது, எதை எப்போல்லாம் செய்யணும் அப்படின்றத நீங்கள் மறந்துட்டாலுமே கூட ஒரு நோட்டு பேனா எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. இந்த டைமில் இதை செய்யணும், இந்த தேதி தான் அதுக்கு அப்படின்ற மாதிரி நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டு அது தினசரி பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும். அதை மறக்க மாட்டீங்க. எதை எப்படி செய்யணும் அப்படின்றத நீங்கள் எழுதி வச்சுக்கிறது நல்லது தான். இல்லைன்னா முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் மறந்துடுவீங்க. அதை செய்ய தவறும் பொழுது அதனால் உங்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்புகளானது ஏற்பட்டுடும். அந்த சூழ்நிலைகளை நீங்கள் மாற்றணும். அதுக்கு நீங்கள் தான் வந்து உஷாராக இருக்கணும். இந்த காலகட்டங்களில் தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, அசையும் அசையா பொருட்களுடைய சேர்க்கை, டாக்குமெண்ட் விஷயம், சொத்து வாங்குற விஷயம், இந்த மாதிரி எதை செய்தாலுமே மேசராசிக்காரங்க கவனமாக தான் செய்யணும். ஸோ கார்த்திகை முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு நிறைய பாதிப்புகளானது ஏற்படும் அப்படின்றதுக்கான அறிகுறிகள்லாம் தெரிஞ்சிடும். ஸோ இப்போ நம்ம சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களில் எதெல்லாம் முக்கியமானதோ அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து சரியாக இருந்துக்கோங்க. ஏன்னா இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் தவற விட்டீங்க அப்படின்னாலுமே கூட அது வந்து உங்களுக்கு பிரச்சனையாக மாறிடும். ஸோ சின்ன சின்ன விஷயங்களாக தான் உங்களுக்கு பார்க்குறதுக்கு தெரியும். ஆனால் இதுவே உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்துக்களை வந்து கொடுத்துடும். இவ்வளவு பிரச்சனைகளானது உங்களுக்கு நடந்தாலுமே கூட பணவரவுக்கு பிரச்சனை இருக்காது. ஏன்னா தனப்பிராப்தம் உங்களுக்கு இருக்குது. இந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த டைமில் பணவரவு நல்லாவே இருக்கும். பெரிய அளவுக்கு கூட உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். ஜாக்பாட் அடிப்பீங்க. ஸோ லாட்ரிலாம் வாங்குனீங்கன்னா கூட லாட்ரியில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான ஒரு நேரம். அஷ்டமத்தில் சூரியன் வருவார் அப்படின்றதால பயந்துட்டு இருப்பாங்க ஒரு சிலர், அஷ்டம சூரியன் வந்து பாதிப்புகளை கொடுக்கும் அப்படின்னு. இருந்தாலும் மேசராசிக்காரங்க பயப்பட தேவையில்ல. ஏன்னா அதிசாரத்தில் தான் குருவோட பார்வை இருக்கே அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு தொழில் வந்து நிச்சயமாக ஏற்றத்தை தான் கொடுக்குமே தவிர தொழிலில் பிரச்சனைகள் இருக்காது. நல்ல அனுகூலமும் வந்து கிடைக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களுக்காக தொழில் நிமித்தமாக ஒரு சில பயணங்கள் நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். அந்த பயணங்களை கூட நீங்கள் ஏற்றுக்கிட்டு வந்து போகலாம். ஏன்னா அந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு ஏற்றத்தை தான் கொடுக்குமே தவிர ஒரு வழியிலும் வந்து பிரச்சனை கொடுக்காது. ஏழரை சனி நடைபெற்றுட்டு இருக்கு அப்படின்ற ஒரு காரணத்தை தாண்டி மேசராசிக்காரங்களுக்கு வேற எந்த பிரச்சனையும் இல்லை. பொதுவாக சனி பகவான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஆரோக்கியத்தில் அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்க தான் செய்வாங்க. ஸோ உங்களுடைய ஆரோக்கியம் உங்களுடைய கையில் தான் இருக்குது. ஏன்னா விரைய சனியானது இப்போ நடக்கிறதுனால மருத்துவ செலவுகள் ஏதாவது ஏற்படலாம். அதனால் நீங்கள் உங்களை நல்லா பார்த்துக்கோங்க. சரியான அளவுக்கு வந்து சாப்பிட்றது, ஓய்வெடுக்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதே போல் கெட்ட பழக்கங்கள் இருக்குது அப்படின்னா அதை உடனடியாக வந்து தவிர்க்க முடியல அப்படின்னாலுமே கூட ஓரளவுக்கு வந்து குறைச்சிக்கோங்க. அது வந்து உங்களுக்கு வந்து நல்லது தான். ஏன்னா இல்லைன்னா ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு உள்ளுக்குள்ளே வேலை செய்ய ஆரம்பிச்சு நமக்கு தெரியாமல் போயிடும். இந்த ஏழரை சனி நடந்துட்டு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தினந்தோறும் உடற்பயிற்சி செய்யுங்க. அது வந்து உங்களோட ஆரோக்கியத்துக்கு வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் இந்த காலகட்டங்களில் ரொம்ப நாளாக இழுத்துட்டு இருந்த ஒரு சுப விஷயம் இப்போ வந்து நடக்கும். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் மனசுக்கு திருப்தியாக பட்டால் மட்டும்தான் வந்து செய்வீங்க. திருப்தி இல்லாமல் செய்யவே மாட்டீங்க. புத்தி சாதுரியம், வாக்குவன்மை இதெல்லாம் வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். முக்கியமாக ஒரு சில நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். அவங்க மூலியமாக உங்களுக்கு பணவரவும் அதிகமாகும். தொழில் வியாபாரத்தை மாற்றலாமா அப்படின்ற எண்ணங்கள் கூட உங்களுக்கு உருவாகும். ஸோ எது எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே நல்லதாக தான் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். அதே போல் தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு எங்கெங்கெல்லாம் பெண்டிங் உங்களுக்கு பாக்கி இருக்கோ அது எல்லாமே இப்போ வந்து கிடைச்சிடும். வாகனங்கள் மூ மூலமாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஸோ வாகனங்கள் வச்சு அதெல்லாம் சேல்ஸ் பண்ணக்கூடியவங்க, ஒர்க் ஷாப் வச்சுருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய நேரம்தான். அதே போல் உங்களுடைய சரக்குகளை எதுவும் நீங்கள் வெளியில் அனுப்புகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையான எல்லா அடிப்படை வசதிகளையுமே நீங்கள் செய்து கொடுக்க முடியும். ஏன்னா அதுக்கான வசதிகள் உங்களுக்கு இப்போ கிடைக்கும். கணவன் மனைவியை பொறுத்த வரைக்கும் என்னதான் கருத்து வேறுபாடுகளோடு நீங்கள் இவ்வளோ காலகட்டங்களை வந்து கடந்து வந்திருந்தாலுமே கூட இப்போது அந்த கருத்து வேற்றுமை எல்லாமே வந்து குறையும். ஸோ உங்களை பற்றி யாராவது வீணாக அவதூறாக பேசுகிறாங்க அப்படின்னா கூட அதை பார்த்து கேட்டுட்டோ நீங்கள் வந்து கோவப்படாதீங்க, கண்டும் காணாமல் வந்து போயிடுங்க. ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு அதில் நீங்கள் ஒதுங்கி நிற்கிறது தான் நல்லது.
இந்த காலகட்டங்களில் அடிக்கடி நீங்கள் வெளியில் ஏதாவது ஒரு நிகழ்ச்சிகளில் போய் கலந்துக்கிற மாதிரிலாம் இருக்கும். ஸோ அதன் மூலமாக நீங்கள் நல்ல விஷயங்களை எல்லாம் பார்ப்பீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி மன திருப்தியோடு செய்யுங்க. உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சுனால தான் நீங்கள் இப்போ நிறைய காரியத்தில் வெற்றிகளை வந்து பார்ப்பீங்க. கண்டிப்பாக பணவரவு அதிகமாகவே இருக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அப்படி தான் நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால் எந்த காரியத்திலையும் மட்டும் அவசரம் மட்டும் காட்டாதீங்க. நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறுவீங்க. அதே போல் மேசராசிக்காரங்க இந்த நாட்களில் வீணாக ஏற்படக்கூடிய வாக்குவாதங்கள் எதுலையும் நீங்கள் கலந்துக்காதீங்க. தேவையில்லாமல் பேசுகிறது உங்களுக்கு வந்து அது வேஸ்ட்டு தான். அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு எதிர்காலம் அப்படின்றது நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக இப்போ அவசரப்பட்டு ஏதாவது முடிவுகளை வந்து எடுப்பாங்க. அந்த மாதிரியான அவசர முடிவுகளை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தவிர்த்துக்கோங்க. எதை செய்யறதா இருந்தாலுமே முடிஞ்ச அளவுக்கு நல்லா யோசித்து அதுக்கப்புறமா வந்து செய்யுங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். விளையாட்டு மற்றும் போட்டிகள் எல்லாமே சாதகமாக இருக்கும். மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பிரச்சனைகள் குறைய விநாயகர், ஆஞ்சநேயர், பெருமாள் இவங்கெல்லாம் நீங்கள் வழிபாடு செய்துட்டு வரலாம். தொடர்ந்து சிவன் கோவிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்லுப்பு, மிளகு ஜீரகம், காஞ்ச மிளகாய் இதெல்லாம் வந்து தானமாக வாங்கி கொடுங்க. இதெல்லாம் நீங்கள் தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே வந்து தீரும். பொதுவாக ஒரு சில நேரங்களில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகளும் பரிகாரங்களும் நமக்கு நல்ல ஒரு கை கொடுக்கும். அதனால் இந்த எளிமையான பரிகாரத்தை மிஸ் பண்ணாமல் வந்து செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.